வணக்கம். அஹ் அதாவது இன்னைக்கு ரேஸ் கோர்ஸில் வந்து அஹ், ஒரு awareness program, organ donation awareness program ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ராமகிருஷ்ணா மருத்துவமனையிலிருந்தும் ராமகிருஷ்ணா இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேருந்தும் ஒரு ஆர்கன் டொனேஷன் விழிப்புணர்வு ப்ரோக்ராம் வந்து நடத்தினோம். அதில் வந்து thirteen thousand two hundred and six registrations வந்துச்சு. அது ஒரு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ரோக்ராமாக இருந்தது. அதை முன்னிட்டு அதுக்கப்புறம் கோவிட் வந்துருச்சு. ஒரு ரெண்டு மூணு வருஷம் எந்த ஆக்டிவிட்டி இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஆர்கன் டொனேஷனை ஃபர்தராக நம்ம எடுத்துகிட்டு போகணும், ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறக்காக என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது இந்த ஆன்லைன் எப்படி கொண்டு வரலாம் ஆன்லைனில் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது இந்த கியூஆர் கோட் மூலிமா ஆன்லைனில் நிறைய பப்ளிக்குக்கு ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடச்சி, இதனால ஒரு கார்ப்பரேட் கம்பெனிலேயோ ஒரு பப்ளிக்கோ நிறைய பேர் வந்து ஜஸ்ட் லைக் that இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து ரொம்ப சிம்பிளுங்க. அப்படியே ஒரு கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா உடனே நீங்கள் வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் will become an organ donor. நீங்கள் ஹெல்த்தி ஆர்கன் டோனராக இருந்தால் எயிட் லைஃப்ஸ் சேவ் பண்ணலாம். ஒரு organ donor can save eight lives. So இந்த ப்ரோக்ராமை இன்றைக்கி வந்து commissioner city Coimbatore city commissioner Saravana Sundar அவர்கள் வந்து தொடங்கி வச்சாங்க. இந்த ப்ரோக்ராம் சக்ஸஸ்ஃபுல்லாக போகும்னு நம்பிக்கை இருக்குது. இந்த ஒரு த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே ஒரு ஒன் லேக் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணணுங்கிறதுல அஹ், எங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது, இந்த கம்ப்ளீட் பண்ணணுன்ட்டு.
சார், இப்போ இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணோம்னா தமிழ்நாட்டில் ஃபுல்லாக பண்ணிக்கலாமா?
தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் பண்ண, இந்தியாவிலேயே எங்கே இருந்தாலும் பண்ணலாங்க. இந்தியாவிலேயே எங்கே இருந்தாலும் நீங்கள் இந்த கியூஆர் கோடு கோடை ஸ்கேன் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அதில் வந்து சர்டன் டீட்டெயில்ஸ் கேட்கும். நீங்கள் எதை எதெல்லாம் டொனேட் பண்ண விரும்புகிறீங்க அப்படிங்கிற மாதிரி, என்னென்ன உறுப்புகள் டொனேட் பண்ண விரும்புகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். அந்த ஃபைனல் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா it's a five minutes இதுங்க, அஞ்சு நிமிஷம் தான் ஆகும் இதை ரெஜிஸ்டர் பண்ணி முடிக்கிறதுக்கு. இது ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு மத்தியில் ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலும் வரும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆர்கன் டோனராக இருக்கும்போது நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால் இதை அந்த மாதிரி நாங்கள் இதை ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி உறுப்பு தானம்ங்கிறது வந்து ஒரு ஹைலி வெரி இம்பார்ட்டன்ட் திங்குங்க. எதுவுமே ஒரு வேஸ்ட்டாக போகாது. ஒரு நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது, அது இன்னொருத்தருக்கு உபயோகமாக இருக்கலாம். உறுப்பு தானம்ங்கிறது வந்து ஒரு இன்னொருத்தருக்கு உபயோகமாக இருக்கலாம் அப்படிங்கிறதுல நாங்கள் சொல்கிறோம்.
கண்களை தானம் செய்து இந்த உலகை பார்த்து கொண்டே வாழ்வேன் என்ற பதில் அந்த தேர்வாளர்களை மிகவும் ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கியது. அதேபோல் தற்பொழுது நம்மளுடைய சமூகத்தில் உறுப்பு தானம் என்ற ஒரு விழிப்புணர்வு மிகவாக ஏற்படுத்த ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பாக இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தியுள்ளதற்கு நான் உள்ளபடியே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஒரு லட்சம் என்ற இலக்கினை அடைய அவர்கள் மிகவும் தீவிரமாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றனர். அந்த முயற்சி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். அனைவரும் இந்த உறுப்பு தானத்தின் முக்கியத்துவத்தை இரண்டு கலை நிகழ்ச்சிகள் மூலமாக இங்கு கண்டு களித்தோம். பரதநாட்டியம் மூலமாகவும் கண்தானத்தின் சிறப்பை மிக அருமையாக இங்கே நம் கண்முன்னே நடித்து காட்டினர். அதேபோல் இந்த சிறு நாடகத்தின் மூலமாகவும் நமக்கு உறுப்பு தானத்தின் முக்கியத்துவத்தை நமக்கு மிக அருமையாக இங்கு நடித்து காட்டினர். அந்த இரண்டு குழுவினருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ அனைவரும் இந்த உறுப்பு தானம் என்கின்ற இலக்கினை அடைய இவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கும் முயற்சி முயற்சியில் நாமும் கை கொடுப்போம் என்று கூறி, காவல்துறையின் சார்பாக இந்த உறுப்பு தானம் நகழ நிகழும் பொழுது அந்த உறுப்புகளை அங்கிருந்து ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கிரீன் காரிடார் என்கின்ற முறையில் அனைத்து விதமான நல்ல ஒத்துழைப்பும் நல்கி வருகின்றோம். இவ்வாறு காவல்துறையின் சார்பாகவும் செய்கின்ற இந்த முயற்சியில் நாங்களும் நாங்களும் பங்கேற்கின்றோம் என்ற வகையில் மிக்க மகிழ்ச்சியாக உள்ளோம். அனைவரும் இந்த உறுப்புதான என்கின்ற உறுப்பு தானம் என்கின்ற இந்த முயற்சியில் பங்கேற்போம் என்று கூறி அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அது மட்டும் இல்லை, இந்த நேரத்தை நான் வந்து இண்டஸ்ட்ரீஸ் நிறைய கார்ப்பரேட் கம்பெனிஸ் அந்த மாதிரி கம்பெனிஸ் நாங்கள் போய் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க எல்லாருமே they were very happy to support us. So இந்த நேரத்தில் அவங்களுக்கும் நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். மேலும் இந்த பைக்கர்ஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாரும் இங்கே காலையில் இந்த ரேஸ் கோர்ஸில் வந்ததுக்கும் வந்து உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கும் இந்த வேல்யூபிளான ஒரு ப்ரோக்ராமை வந்து நடத்தி கொடுத்ததுக்கும் thanks. And எல்லாருக்கும் நன்றி. Thank you very much. Thanks a lot. Thanks a lot for the initiative. Thank you.